ஜெயலலிதாவோட மறைவு பல சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்க நிலையில அதிமுக மூன்று அணிகளா பிரிஞ்சிருக்கு. அவரது அண்ணன் வாரிசுகள் தீபா மற்றும் தீபக் ஆகியோர் தனித்தனி துருவங்களாக அரசியலில் ஈடுபட தொடங்கியிருக்காங்க. மேலும் சசிகலா, ஓபிஎஸ் போன்றோர் ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசுகள் நாங்கள் தான் சொல்லி அரசியல்ல மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழக மக்கள் நாள்தோறும் பல ஜெயலலிதா பற்றிய செய்திகளால குழம்பி வரும் சூழ்நிலையில தற்போது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் மகள்னு ஒரு பெண் ஒருத்தர் சொல்லியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க ட்விட்டர் வீடியோல தன்னோட பெயர் பிரியா மகாலட்சுமி, இவ்வளவு நாளா சசிகலாவுக்கு பயந்தே தலைமறைவா இருந்தேன், அவங்க என்ன கொன்றுவேன்லாம் மிரட்டினாங்க, இனியும் பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் துணிந்து உண்மையை சொல்ல வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க புரட்சிகர தொழிலாளர் கட்சியில கட்சியின் பொறுப்பாளராக உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ட்விட்டர்ல வைரலா பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது என்னங்க புதுசா இருக்குது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.